ஒண்ணுமே புரியாத நிலையிலிருந்து விஜய் சேதுபதி சிறிய இடைவெளி எடுத்துக்கிறார். நன்றி, வணக்கம்.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். விஜய் சேதுபதி வந்தார், சும்மா வெளுத்து வாங்கினார். வாரம் முழுக்க நமக்கு என்னென்ன கேள்விகள்லாம் யார் யார்கிட்ட கேட்கணும்னு நினச்சோமோ, எந்தெந்த சம்பவத்துக்கு யார் பக்கம் நியாயம் இருக்குது அதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சோமோ, அது எல்லாத்தையுமே விஜய் சேதுபதி வந்து கேட்டார். ரொம்ப மன நிறைவாக இருக்குது. அவர் வாங்குகிற சம்பளத்துக்கு ரொம்ப அருமையாக வேலை செய்கிறாரு, ரொம்ப நியாயமாக நடந்துக்கிறாரு, பாரபட்சம் பார்க்கறது இல்லை, இப்படியெல்லாம் சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் வார வாரம் வந்துட்டு என்ன சொல்கிறதுங்க, அதாவது ஒரு டாஸ்க் வச்சார் இல்லையா, யார் யாரை ஓவர்டேக் பண்ணுறாங்க உள்ளன்னு. நாம் சொல்கிறோம், விஜய் சேதுபதி அவர்களே, உங்களை மற்ற மொழியில் வரக்கூடிய பிக் பாஸ் ஹோஸ்ட் எல்லாருமே ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. ஏன் இந்த பிக் பாஸை பார்த்துட்டு யூடியூப்பில் ரிவ்யூ கொடுக்குறாங்கல்ல, அவங்க எல்லாருமே கூட நியாயமாக பேசுகிறாங்க. ஒவ்வொரு நாளுமே பார்த்து ஒவ்வொரு சம்பவங்களுக்குமான நியாய அநியாயங்களை வந்து அலசக்கூடிய ஆற்றல் அவங்கக்கிட்ட இருக்குது. அந்த வகையில் விஜய் சேதுபதி அவர்களே, நீங்கள் பின்தங்கிட்டீங்க, உங்களுக்கு ஹோஸ்ட் பண்ண தெரியல, இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த உரிமையை வந்து உங்களுக்கு கொடுக்காததால தர்ம சங்கடத்தில் இருக்கீங்க. சுயமரியாதை பேசக்கூடாது, சம்பளத்துக்கு வேலை செய்யும் போது பொத்திக்கின்னு வேலை செய்யணுன்ற மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க. அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியுது விஜய் சேதுபதி அவர்களே. ஏன்னா இந்த சாண்ட்ரா விஷயத்தில் கிட்டத்தட்ட பிரஜன் போனதுக்கப்புறம் சாண்ட்ரா பண்ணக்கூடிய விஷயங்கள், பண்ண விஷயங்கள், மூளை மூளைக்கு போயிட்டு உட்காந்து அழுதுது, எல்லாரையுமே எல்லாரையுமே பழி சொல்லி தலை வாங்குந்து பின்னாடி உட்காந்து பேசுந்து ஒரு ஒன்றரை ரெண்டு நிமிஷத்துக்கு கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணி சூப்பராக பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் குத்து ஒரு குறும்படம் போட்டிருக்கலாமே விஜய் சேதுபதி அவர்களே. நீங்கள் அவங்கள என்ன நீங்கள் சொல்லி திருத்தணும்னு அவசியம் இருக்குது, உணர்த்தணும்னு அவசியம் இருக்குது. அவங்க உங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்டு போகிற அளவு அவங்க வந்து உலகமாக நடிப்பு நடிக்கக்கூடியவங்க. நடிப்பு அரக்கி, நடிப்பு பிசாசு, நடிப்பு பேய், என்ன ஒன்றா சொல்லலாம். நீங்கள் சாட்சியை வச்சு சப்ப மேட்ரு, ஒரு மயிறு மேட்ரு ஒன்று ஒரு அரை மணி நேரம் ஓடிச்சு. ஆதிரை அண்ட் வந்து கானா வினோத் மேட்ரு, ஒரு மயிருக்கும் இல்லாத மேட்ரு ஒரு அரை ரூபா ஓடிச்சு. எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது மக்களே. என்ன விஜய் சேதுபதி அவர்களே, தண்ட சம்பளம் உங்களுக்கு கொடுக்குறது அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. இல்லைன்னா வந்து நீங்கள் ஒரு இடத்துல அடிமையாக இருக்கீங்க. உங்களுடைய உங்களுடைய சொந்த கருத்துக்களை இங்கே முன்வைக்காத ஒரு இக்கட்டான சூழ்நிலை கைதியாக நீங்கள் இருக்கீங்க. That's all your honour. அப்படிதான் நமக்கு சொல்ல தோணுது. சாண்ட்ரா என்ன மாதிரியான மனநிலை உள்ளவங்க, கேமை ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு ஒரு டாஸ்கில் கனி மேலே அவ்வளோ பெரிய அபாண்டமான பழி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை அட்ரஸ் பண்ணுவீங்களான்னு தெரில, ஞாயிற்றுக்கிழமை வந்து அட்ரஸ் பண்ணுவீங்களான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப வந்து இன்டைரக்டாக எல்லாரையுமே சொல்கிறீங்களா, நமக்கு இதாங்க கேள்வி. சுத்தல்ல விடாதீங்க, டைரெக்டாக அடிங்க, மழுப்பாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் சேதுபதி நீங்கள் ஏன் அதை செய்ய மாட்டீங்க? என்ன இது, ஊருக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா? நீங்கள் டைரெக்டாக அடிங்கங்க. எல்லாரையும் எழுப்பி நாங்கள் சாட்சிக்கு வந்து எல்லாரையும் எழுப்பி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, எப்படிங்க கேட்கணும்? சாண்ட்ரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு?
பிக் பாஸ் ஷோக்கு வந்திருக்கீங்க. இந்த ரியாலிட்டி ஷோவில் உங்களை மாதிரி தான் எல்லாருமே. நீங்களும் வந்து போட்டியாளர்களில் ஒருத்தவங்க தான். நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகள்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது. கேட்டை திறக்கிறோம், உங்களால் முடியலனா வெளியில் போங்கன்னு சொல்லுங்கள். ரம்யாவுக்கு சொல்ல நீங்கள். விஜய் சேதுபதி அவர்கள் பாரபட்சம் பார்க்கிறார், உண்மை. கானா வினோத்திடம் ஒரு மாதிரி, விக்ரம் கிட்ட ஒரு மாதிரி, பார்வதி கிட்ட ஒரு மாதிரி, கமருதீன் கிட்ட ஒரு மாதிரி, சாண்ட்ரா கிட்ட ஒரு மாதிரி, இப்படி பலர்கிட்டையுமே பல மாதிரி பேசக்கூடிய நீங்கள் பாரபட்சம் பார்க்கிறீர்களா? எல்லாரையும் சமமாக நடத்துகிறீர்களா? எல்லாத்துக்கு வாய்ஸ் அவுடால் உங்களுக்கு எல்லாருமே எனக்கு பிடிக்கும், எல்லாரும் சமம் தான் அப்படின்னு சும்மா ஊரை ஏமாத்துறதுக்காக ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் அது அப்படி தான் இருக்கும். ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மாதிரி தான் பேசணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சம்பவத்தின் அடிப்படையில் யார் மீது தவறு அப்படின்னு பார்த்து ஒரு விஷயத்தை பேசணுமா பேச வேணாவா? சாண்ட்ரா பல சம்பவங்களை தவறு இழைச்சிருக்காங்கங்க. இப்போ இங்கே நமக்கு கேள்வி வருதுல்ல, ஏன் உங்கள் ஃப்ரெண்டுடைய ஒய்ஃப்ன்றதால அமைதி வாசிக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி வருதுல்ல. என்ன சாண்ட்ரா உங்களுக்கு என்ன பிரச்சனை? தயவுசெய்து உங்களால் இருக்க முடியலன்னா மற்றவங்களுடைய கேமை ஸ்பாயில் பண்ணாமல் கிளம்பி போங்க, பிரச்சனையே கிடையாதுங்கன்னு சொல்லுங்கள். ஒரே வார்த்தையில் முடிஞ்சிச்சுங்க. குறும்படமும் தோ போடுறேன் தோ போடுறேன்றீங்க, போட்டு காட்டுங்க. திவ்யா விஷயத்தில் அவங்க சொன்ன பொய்கள், அவங்க யாருன்றதை அவங்களுக்கு நீங்கள் உணர்த்தி திருத்தணும்னு இல்லை, அவங்கள யாருன்றதை இந்த ஊருக்கு நீங்கள் வந்து போட்டு எல்லாரும் பார்த்துட்டோம். இருந்தாலுமே உள்ளே இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து மறுபடியும் அவங்களுக்கே தெரிகிற மாதிரி அதை நீங்கள் போட்டு காட்டினீங்கன்னா அந்த அவமானமாவது அவங்கள ஓரளவு மாற்று தான் பார்க்கலாம். அது வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் அது ஒரு வாய்ப்பாக நம்ம ஏற்படுத்திக்கலாம். அதெல்லாம் பண்ணாமல் சும்மா வந்து அதில் வந்து முடியலன்ட்டாப்புல விஜய் சேதுபதி. அப்போ நீங்கள் அங்கேயே அன்ஃபிட், என்னால் முடியலைங்க அப்படின்ட்டு பிரேக் விட்டு போகிறாப்புல. ஆனால் தான் சொன்னால் உங்களை விட எல்லா மொழிகளில் வரக்கூடிய பிக் பாஸ் ஹோஸ்டஸ் வந்து அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க. பிக் பாஸ் பார்த்து யூடியூப்பில் ரிவ்யூ கொடுக்குறவங்களாம் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் அன்ஃபிட்டு, உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க எல்லாருமே. விஜய் சேதுபதியை நம்ம என்ன சொல்கிறதுங்க? ஸோ கானா வினோத்துக்கும் ஆதிரைக்கும் நடந்த அந்த கடைசி கடைசியாக நடந்த அந்த ஷேவிங் பண்ணுற மேட்ரு, அதுக்கு நீட்டி முடக்கி பேசினாப்புல. ஓகே, அது வந்து யார் பக்கம் தப்பு யார் பக்கம் நியாயம் அப்படின்றதெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லவே கிடையாது. நீ அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. கமருதீன் பார்வதி என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, நாய் குலைச்சது, my dear Kammu, my dear Kamaruddin, உங்களுக்கெல்லாம் எப்படி மனசு வருது? ஐயோப்பா, நாய் ஏன் குலைச்சது? உடனே பார்வதியுடைய பேரெல்லாம் சொல்லுவாங்க. பார்வதி என்ற ஒரு பொண்ணு மேலே இவ்வளோ அபாண்டமாக பழி சுமத்துறீங்களே, எல்லாரும் வெளியில் போய் படுத்ததால தான் நாயை குலைக்க வச்சு யாரும் வெளியில் படுக்கக்கூடாது அப்படின்னு பிக் பாஸ் சொன்னார். நேற்று கூட ஒரு லெட்டர் வந்தது. சரி வந்தது. நாயை குலைக்க வச்சுட்டு கமருதீனை காமிச்சு பின்னாடி ஒரு நிழல் வந்தது. அதெல்லாம் ஏஐயில் செட் பண்ணி வெளியில் பார்வதியுடைய இமேஜை கெடுக்கணும்னு பலரும் பண்ண வேலையா? அது யார் காட்டினது? டுவெண்ட்டி ஃபோர் பை செவனில் பிக் பாஸில் வந்து ஏன் அது வந்தது? அது பொய்யாப்பா அது? சரி, இப்போ பார்வதியினுடைய இமேஜை வெளியில் இருக்கிறவங்க கெடுக்கணுமா?
பார்வதி வந்து நல்ல இமேஜோட தான் இருந்தா உள்ள, வெளியில அப்படி தான் இருந்ததா? ஹே, அது இமேஜ் அதுதான் என் கெட்டுது. பார்வதி கமருதீனும் உள்ளே கூத்தடிக்கிறாங்களா இல்லையா? ஒரு டாஸ்க் முடிஞ்ச ஆக்டிவிட்டி ஏரியாவில் என்ன பண்ணாங்க? பார்வதி கமருதீன் வெளியே வாங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொன்னார். அப்போ அங்கே என்ன நடந்தது? டேய் யாரா நீங்களாம்? விஜய் சேதுபதி தான் விளக்கு பிடிக்கிறான். பாவம், அவன் ஒன்றும் பண்ண முடியாது, அவனால் வயிறு எரியுதுடா எங்களுக்கு. அவன் தான் கேட்க மாட்டான், my dear Kamaruddin அப்படின்றான். வெளியில இருந்துன்னு ஒரு விஷயத்தை கண் முன்னாடி காட்டுறாங்க, அதை பார்த்துட்டு இது மாதிரிலாம் பண்ணலாமா ஒரு பெரிய ஷோவில் அப்படின்னு கேட்குறோம். அப்புறம் எதுக்குடா பார்வதி வந்து பெட்டில் பத்துன்னு ஒழிவு இருந்தது? ஐயோ என்னை வெளியில் அனுப்பிச்சிருங்க, என்னால் எமோஷனலை கண்ட்ரோல் பண்ண முடியல. என்ன எமோஷனல்? காஜி அதுக்கு இருக்கக்கூடிய எமோஷனல் ஃபீலிங்கு அதுக்கு தான் உள்ளே வந்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே? அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களாடா? ஸோ இதெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணக்கூடிய இடத்துல விஜய் சேதுபதி இருக்க மாட்டார். அதெல்லாம் பச்சை அட்வை அட்ரஸ் பண்ணி கேட்கணும்லாம் கூட இல்லை. ஆனாலுமே அதை தாண்டி அதெல்லாம் சகஜமாக இருக்குது, டிஆர்பி அதனால தான் வருதுன்ற மாதிரி ஒரு கேவலமான யுக்திக்காக விஜய் சேதுபதியும் அடிபணிந்து அடிமையாக அங்கே கிடக்கிறார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக சொல்கிறோம். ஸோ சாண்ட்ரா விஷயத்துலையும் மொக்க தான், மொக்க பண்ணிட்டாப்புல, எதுவுமே பேசலை. இப்போ கனி மேலே அபாண்டமாக பழி சொன்னாங்க சாண்ட்ரா, அதை ஞாயிற்றுக்கிழமை அட்ரஸ் பண்ணுவாரா தெரியல. ஓகேங்களா? பல விஷயங்கள் வந்து கேட்க மறந்த விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஹோஸ்டாக இருக்கக்கூடிய தகுதி என்பதை அவர் எப்போ இழந்துட்டார். போக போக இன்னும் இன்னும் அதான் சீசனே முடிய போகுது, இதுக்கப்புறம் என்னத்தை கேள்வி கேட்டு இவங்களெல்லாம் நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டியது இருக்குதுன்னு ஏதோ ஒரு ஷோ பண்ணோம். இந்த ஒன் ஹவரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள், அப்புறம் இவர் பிரேக் விட்டு போனால் அங்கே அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம், இங்கே ஒரு அஞ்சு நிமிஷம், ஆக மொத்தம் இவர் அரை மணி நேரம் தான் அங்கே நிற்கிறாரு. ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ பல கேள்விகள் வந்து வாரம் முழுக்க பார்க்கக்கூடிய பிக் பாஸ் ரசிகர்களுக்குள்ளாக இருக்கிறது. அதையெல்லாம் அட்ரஸ் பண்ணணும். எல்லாத்தையுமே இல்லைனாலும் ஒரு ஒரு வார்த்தையிலாவது அட்ரஸ் பண்ணணுன்றது தான் பார்க்கக்கூடியவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நீ வந்துட்டு நான் இன்டைரக்டாக சொல்லுவேன், அங்கங்கே சும்மா சும்மா அப்படி ஒரு லைட்டாக ஊசியில் குத்துவேன், அந்த வேலை எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு தான் உனக்கு சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறாங்களாடா அப்படின்னு நம்ம கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும். ஓகேவா? அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்குது. ரம்யாவை கேட்டல நீ, ரம்யா வந்து எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, என்னால் முடியலன்னும் போது ரொம்ப நெக்கலாக தெனாவட்டலாக கேட்டல்ல, வெளியில் வந்தால் போயிடுங்க உனா கேட்ட தரக்கு சொல்கிறேன்னு சொன்னல. ஏன்னா சாண்ட்ராக்கு சொல்ல மாட்டேற? யாருன்னா வந்து எதிர்த்து பேசுனா அமீத் இன்க்ளூடிங் கானா வினோத் எல்லாருமே இந்த பாருங்க பேசக்கூடாது, நான் பேசினா குறுக்கில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல தெரியுது இல்லை விஜய் சேதுபதி அவர்களே. ஒரு பிரச்சனை இது சேது உனக்கு என்னன்னா, நீ வந்து எந்த மாதிரியான பதிலை எதிர்பார்க்குறியோ, எந்த தொனியில் எதிர்பார்க்குறியோ, எந்த தோரணையில் அது வரணும்னு எதிர்பார்க்குறியோ, அது வர வரைக்கும் எல்லாரையும் விடமான்ற. அது வரும் வராது யார்கிட்ட இருந்தோம், அது ஒரு பிரச்சனை உனக்கு. மற்றவங்களை என்னென்னலாம் சொல்கிறியோ, சுத்தலை விடாதீங்க ஸ்ட்ரைட்டாக பேசுங்கன்றியோ, அதை நீயே பண்ணுற. அதுவும் சில பேர்கிட்ட பண்ணுற, அதுவும் சில பேர்கிட்ட இருந்து அந்த பதில் வர வரைக்கும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுற. அந்த சம்பவத்துக்கு உனக்கு என்ன பதில் வேணுமோ அந்த பதில் வந்து அப்படியே நீ எப்படி நினைக்கிறியோ அந்த உருவகத்தோடு வரணும்னு நினைக்கிற, அது உனக்கு பிரச்சனை.
அது சில பேர்கிட்ட தான் எதிர்பார்க்குறேன். அதை நான் வந்து மறுபடியும் மறுபடியும் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அதனால் மற்றவங்க கிட்டலாம் வந்து ஏடாகூடமாக பேச தெரியல உங்களுக்கு. சாண்ட்ரா கிட்ட ஏங்க பேச தெரில? சாண்ட்ராவை ஏங்க அப்படி அட்ரஸ் பண்ண தெரில? சாண்ட்ராவை நீங்கள் என்னங்க மற்றவங்களெல்லாம் சாட்சிகளை எழுப்பி கேட்கணும்னு இருக்குது? அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களை ஒட்டு மொத்தமாக திரட்டி அழகாக சூப்பராக ஒரு குறும்படம் போட்டு செருப்பாக கழட்டி வச்சிருக்கலாமே, நீ பண்ணக்கூடிய வேலைகளை பாரு அப்படின்னு. அது பண்ண தவறிட்டாப்புல. ஸோ வெளியில் போகிற ஆதிரைக்கு சப்போர்ட்டாக நின்று பேசினார். அதெல்லாம் ஓகே தான். வெளியில் போயிட போகிறாங்க, போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே தான் அதெல்லாம். அதுக்கப்புறமா வந்து யார் யாரை ஓவர்டேக் பண்ணுறான்ட்டு ஒரு டாஸ்க்கு, அது நல்லாவே தெரியும். உள்ளுக்குள்ளே வந்து கம்ருதீன் நான் வந்து பார்வதியினுடைய இஷ்யூ வந்து எவ்வளோ கேவலமாக வெளியில் வந்து நான் சொல்கிறது பிக் பாஸை ஒரு உணர்வுபூர்வமாக அது வந்து ஒரு படிப்பினை கொடுக்குன்ற அடிப்படையில் பார்க்குறவங்களுக்கு இந்த பார்வதி கம்ருதீனை கண்டிப்பாக வந்து அவங்களுடைய கேம் பிளே பிடிக்காது. ஒரு மட்டமான கேம் விளையாடிட்டு இருக்காங்க உள்ள. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அரிப்பை தீர்த்துக்கணும் அப்படின்ற மனநிலையில் சுற்றின்னு இருக்காங்க. அதில் தான் பைத்தியம் பித்து பிடிச்சி போய் பைத்தியமாக பார்வதி புலம்பிட்டு இருக்குது அங்கங்கே. அதனால் நியாயமாக நேர்மையாக வந்து ஒரு கேம் இருக்கணும் அப்படி நினைக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய கேம் பிளேன்றது வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக தான் தெரியும். அவங்களுடைய ஆட்டத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் கெடுத்துக்கிறாங்க அப்படின்றத உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னாங்க. இவர் வேற வந்து கம்ருதீனை உஷார்படுத்துறார். கம்ருதீன் பார்த்துக்கோ, my dear Kamruddin, இதெல்லாம் சமூகத்துக்கு என்னையா பொறுப்புள்ள ஒரு ஆளாக வந்து மற்றவங்க கிட்ட பல விஷயங்களில் பேசிட்டு இருந்து ஒரு நடிச்சுன்னு இருக்கிற விஜய் சேதுபதி எவ்வளோ ஆத்திரம் வருதுங்க. என்னென்ன மாதிரியான சேஷ்டைகள் வந்து செஞ்சு போன வாரமாக அது மாதிரி தான் அவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்தது. மைக்கு போடாமல் இருந்ததுக்கு இவர் சூ சூப்பராக வந்தார், வந்துட்டு ரெண்டு பேரையும் மைக்கு கைட்டு வச்சிருங்கன்னு சொல்லி உட்கார வச்சுட்டு இந்த அமீதை ரம்யாவை கானா வினோத்தை அவன் இவன்லாம் போட்டு ஐடியா என்ன அடிச்சுட்டு போயிட்டார். இந்த வாரமும் அவங்க எதுவுமே செய்யலையா? விதிமுறைகளுக்கு எதுவுமே பண்ணலையா? ஆபாசமாக எந்த இடத்துலையும் வந்து எந்த மாதிரி நடக்கலையா? நான் ஏன் கொலைச்சு சொல்லுங்கய்யா கரெக்டாக. எதுக்கா கொலைக்க விட்டீங்க? எல்லாரும் வெளியில் வந்து படுத்ததால தான் நாய் கொலைச்சுதா? அது தெளிவுபடுத்திட்டீங்களா ஒன் ஹவரில் போட்டு? ஸோ இதெல்லாம் வந்து கண் துடைப்பு. ஒரு ஷோ வந்து எவ்வளோ மட்டமாக பண்ணணுன்றதை சீசன் நைன்லேருந்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து நடந்தது. ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கோபங்கள் நமக்கு வந்து வார்த்தையில் வரும்போது விஜய் சேதுபதியாவது எவனாவது நியாயத்தை பேசும்போது நம்ம அதெல்லாம் யோசிக்க முடியாது. இது பச்சையாக போய் சொல்லுதுங்க அந்த சாண்ட்ரா. ஒவ்வொரு விஷயத்துலையுமே பச்சையாக போய் சொல்லுது. டைரெக்டாக அடிக்கணுங்க, இன்டைரக்டாலாம் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. திவ்யா விஷயத்தில் போய் சொல்லிச்சு இல்லையா? ஸோ பல இடங்களில் வந்து அது பொய்யா ஒன்று பண்ணிகிட்டு இருக்குது. எல்லாருமே அக்யூஸ் பண்ணுது. இங்கே பலருமே நினைக்கலாம் விஜய் சேதுபதி என்ன செய்வாருங்க, அவரை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்னா வேறு யாரை குறை சொல்லலாம் சொல்லுங்கள், யாரையாவது சொல்லுங்கள், இவங்க தான் பொறுப்புன்னு சொல்ல சொல்லுங்கள்.
விஜய் சேதுபதி தான் மக்களின் பிரதிநிதியாக முன்னாடி நிற்கிறார். மக்கள் வந்து அந்த பிக் பாஸை பார்த்துட்டு இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இவர் கேட்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அப்படி கேட்க தவறுன விஜய் சேதுபதியை தான் நாம் வந்து அவர் மீதான விமர்சனங்கள் தான் வைக்க முடியும். விஜய் சேதுபதியை மட்டும்தான் நம்ம கேட்க முடியும். நமக்கு வந்து இந்த எண்டமோலோ பிக் பாஸ் டீமையோ நம்ம எதுவும் கேட்க முடியாது. விஜய் சேதுபதி சமூக பொறுப்புள்ளவராக பல இடங்களை காட்டிக்கிறார் இல்லையா, அப்போ அவரை தான் கேட்க முடியும் நம்ம. ஸோ அதனால் அவரை என்ன கேட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம கடந்து போயிட முடியாது. ஸோ சனிக்கிழமை எபிசோடில் நடந்த விஷயங்களில் சாண்ட்ரா, ஆதிரை, கானா வினோத் இஷ்யூ, சாண்ட்ராவுடைய இஷ்யூ, சாண்ட்ரா மூலமாக திவ்யாவுடைய இஷ்யூ, அப்புறம் வந்து இந்த ஒரு சின்னதாக யார் யார் ஓவர்டேக் பண்ணுறாங்கன்ற டாஸ்க்கு, அப்புறம் அதில் ஏற்பட்ட சில எமோஷ்னலு, விக்கி விக்கல்ஸினுடைய அழுகை, அப்புறம் சாண்ட்ரா திவ்யா கிட்ட கிளியர் பண்ணுறது. நான் வந்து பிரஜன் போனதுலேருந்து என்ன பேசுகிறேன் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியலன்ற மாதிரி சாண்ட்ரா மறுபடியும் ஒரு ஒரு மிகப்பெரிய நடிப்பை போட்டது. இதெல்லாம் தான் நம்ம பார்த்தோம். நமக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விஜய் சேதுபதி வராரு, அவர் எல்லாம் கேட்பார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அது நடக்காத பட்சத்தில் விஜய் சேதுபதியை மட்டும்தான் நம்ம வந்து இதெல்லாம் ஏன் கேட்க தவறுனீங்கன்னு விமர்சனம் பண்ண முடியும். அதுதான் நான் செய்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லை எபிசோடில் வந்து ஓப்பன் ஆச்சு, ஓப்பன் ஆன உடனே இது நடந்தது, இது முடிஞ்ச உடனே அது நடந்தது, இப்படி லைனாக வந்து நம்ம ரன்னிங் கமெண்ட் மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடிய ஆள் இல்லை. இந்த ஒட்டுமொத்த சாராம்சத்தில் எதெல்லாம் வந்து தவறு, எதை எதெல்லாம் அட்ரஸ் பண்ணல, இதெல்லாம் நம்ம பேசணுன்றதை நான் வந்து எப்போவுமே பேசியிருக்கேன். அந்த அடிப்படையில் விஜய் சேதுபதி வந்து அன்ஃபிட். விஜய் சேதுபதி நல்ல நடிகர், ரொம்ப அழகாக நடிக்கக்கூடியவர், ஒரே மாதிரியாக இருந்தாலுமே ஒரு மாதிரியாக அவர் நடிக்கக்கூடியவர். ஆனால் பிக் பாஸுக்கு வந்து அவர் ஹோஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை அப்படின்றதான் என்னுடைய பார்வை. அவரை ஓவர்டேக் பண்ணுற அளவு இங்கே பலருமே பல ஆற்றாளர்கள் இருக்காங்க, நியாயத்தை பேசுறவங்க இருக்காங்க. பிக் பாஸை உள்வாங்கி முதல்ல பிக் பாஸை வந்து பார்க்கணுங்க. அவர் பிக் பாஸை பார்க்குறாரான்னு தெரியல, அப்படியே வந்துட்டு இந்த ப்ரொமோஷன்லாம் பார்த்துட்டோ இல்லை டீம் சொல்கிறத கேட்டோ அவர் பேசுகிறாரான்ற டவுட் எனக்கு இருக்குது. ஸோ பிக் பாஸை பார்த்து ஒவ்வொரு சம்பவங்களுக்கான நியாயமான விமர்சனங்களை வைக்கக்கூடிய யூடியூப் வியூவர்ஸை விட, நான் சொல்கிறது இந்த பணம் வாங்கிக்கின்னு தனிப்பட்ட ஒரு நபருக்காக ஜாலரா அடிச்சுக்கின்னு பிஆர் வேலை செய்கிற அந்த கேட்க சொல்ல, பொதுவாக ஒரு சம்பவத்துக்கு பிக் பாஸ் நடக்கக்கூடிய விஷயங்களில் இது மேலே இவங்க மேலே தப்பு, இவங்க மேலே நியாயம், இல்லை இவங்க அதிகமாக தப்பு பண்ணியிருக்காங்க, இவங்க ஓகே தான் அப்படின்ற மாதிரி ஓரளவு பேசக்கூடிய பிக் பாஸ் விமர்சகர்களை விட விஜய் சேதுபதி ஒன்றுமே கிடையாது. இது என்னுடைய கருத்து. நன்றி, மீண்டுமே சந்திப்போம். வணக்கம்.